ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிரட்டையில் ஒரு முழு சிரட்டையோ இல்லை ஒரு ஆஃப் சிரட்டையோ நீங்கள் எடுத்துகிட்டு அதில் வந்து உங்களுக்கு தேவையான கலரில் உங்களுக்கு என்னென்ன வண்ணங்களில் பேப்பர் தேவையோ அந்தந்த வண்ணங்களில் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எப்படி எப்படியெல்லாம் வெட்டுறேன் அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்து ஒரு பேப்பர் ஃப்ளவர் வந்து செஞ்சு அந்த சிரட்டையின் மேலே வந்து ஒட்டுனீங்க அப்படின்னா ஒரு டேபிள் டெக்கர் வந்து ரெடி ஆயிரும். இது அழகான ஒரு டேபிள் டெக்கராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் சரி, ஆஃபீஸில் சரி, இல்லை வந்து ஸ்கூல்லேயும் சரி, எங்கே வேணாலும் இந்த டேபிள் டெக்கரை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம். அழகாகவும் இருக்கும். கண்ணை பறிக்கிற அளவுக்கு மிகவும் நேர்த்தியான வடிவில் வந்து வடிவமைச்ச அந்த சிரட்டையில் நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியே எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்களால் முடிஞ்ச எல்லா வீடியோஸும் நான் வந்து போட பார்க்குறேன். கண்டிப்பாக எங்களுடைய சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்கள். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்றத பார்க்கலாம். சிரட்டை, பேப்பர் பூ, அதுக்கப்புறம் பெஃபிகால், சிஸ்ஸர்ஸ், அதுக்கு ஒட்டுறதுக்கு ஸ்டோன்ஸு, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே நீங்கள் வச்சுக்கிறணும். பக்கத்துலேயே வந்து இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. பென்சில், ஸ்கேல் இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன டெக்கரேட்டிவ்க்கு தேவையோ முத்துக்கள், பாசிகள், ஸ்டோன்கள், ஜமிக்கிகள் என்னென்ன வேணுமோ அதெல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம செய்முறைக்கு போகலாம். அந்த சிரட்டையை வந்து நீங்கள் பாதியாக உடச்சி எடுத்ததுக்கப்புறம் அதில் உள்ள வந்து நார்களை வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரப்பரை வச்சோ இல்லை வந்து உப்பு காகிதத்தை வச்சோ நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செய்ய தொடங்கிடலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சிரட்டையில் வந்து நீங்கள் பெயிண்டிங் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் வந்து வார்னிஷ் கூட அடித்து அதை வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக வந்து டெக்கரேட்டிவ் பண்ணுறதுக்கு இந்த ஐடியாஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்து என்ன செய்முறைன்னு பார்த்தீங்கன்னா, கிரேப் பேப்பரை வந்து ஆறு இன்ட்டு ஆறு சென்டிமீட்டர் அளவுகளில் நீங்கள் வெட்டி எடுத்துகிட்டு பேப்பர் பூ செய்ய ரெடி ஆயிடலாம். ஒவ்வொரு துண்டுகளையும் மடித்து நீங்கள் பேப்பர் பூ செய்ய ரெடி ஆயிடலாம். பூக்களை வந்து சின்ன சின்ன வளைவுகளாக நீங்கள் வெட்டி எடுத்தீங்கன்னா ஒரு அழகான பூக்கள் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் பூ வடிவமைத்தலை பற்றி பார்க்கலாம். அந்த பூக்களின் நடுவில் வந்து ஒரு ஹோல் மாதிரி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த பூக்களை வந்து வைக்கிறதுக்கும் சரி, சொருகிறதுக்கும் சரி, ஒரு அழகான ஒரு பெட்டல்ஸ் மாதிரி நம்ம அமைப்பதற்கு அது சரியான வடிவில் நம்மளுக்கு கிடைச்சிரும். நீங்கள் வந்து பூக்கள் செய்யும்போது எத்தனை இதழ்கள் வைக்கிறீங்களோ அத்தனை இதழ்கள் வச்சுக்கோங்க. அஞ்சு வச்சுக்கோங்க, இல்லை ஆறு வச்சுக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். நடுவில் வந்து டூத் பிக்கோ இல்லை வயரோ இல்லை உங்களுக்கு என்ன தேவையான குச்சி தேவைப்படுதோ அதே மாதிரி நீ நடுவில் வச்சு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதன் பிறகு சிரட்டையில் ஒட்ட ஆரம்பித்து விடலாம். உங்களுக்கு எத்தனை பூக்கள் வேண்டுமோ அத்தனை பூக்களை எடுத்து ஒட்ட ஆரம்பிக்கலாம். நாம் தயாரித்த பூவை பெஃபிகால் கொண்டு அங்கங்கே ஒட்டி விட வேண்டும். அந்த பூக்களின் இடையிடையே கிரீன் கலர்ல வந்து லீஃபு கூட நீங்கள் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்று பார்க்கலாம். இதை வந்து டேபிள் டெக்கராகவும் வச்சுக்கலாம், அலங்கார பொருட்களாகவும் வச்சுக்கலாம், இல்லை வந்து பர்த்டே கிஃப்டாகவும் நீங்கள் கொடுக்கலாம். இந்த சிரட்டைக்குள்ளே லைட் மாதிரி நீங்கள் மாட்டி வச்சு அதை லைட் லேம்ப்பாகவும் நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம். சிரட்டையை பாதியாக கட் பண்ணி அதனுள்ளே பசுமை மரச் செடிகளை வைத்து மரத்தை வளர்ப்போம் மழை பெறுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன செடிகளை வளர்ப்பதன் மூலம் நம்ம வந்து மழையை வந்து அதிகமாக பெறலாம். சிரட்டையில் அலங்கார பொருட்களை செய்து அதை வந்து கிச்சனில் ஸ்பூன் ஸ்டாண்டாகவும் மாற்றிக்கொள்ளலாம். சிரட்டையில் மணிகள் இல்லைன்னா டெக்கரேஷன் அலங்கார பொருட்களை தொங்க விட்டு நம் வால் ஹேங்கிங்காகவும் மாற்றிக்கொள்ளலாம். சிரட்டையில் செய்தோம் என்று யாருக்குமே தெரியாது. அந்த அளவிற்கு ஒரு அழகான வந்து வால் டெக்கர் வந்து ரெடியாகிவிடும். சிரட்டையில் ஹோல் போட்டு அதில் வந்து பென் ஸ்டாண்டாகவும் நாம் மாற்றிக்கொள்ளலாம். சிரட்டையை ரவுண்டாக வெட்டி அதில் வந்து கண்ணாடியை ஒட்டி நாம் முகம் பார்ப்பதற்கும் பயன்படுத்திக்கலாம். இல்லை வந்து ஃப்ரேம் மாதிரியாகவும் மாற்றிக்கொள்ளலாம். சிரட்டையின் அடிப்பகுதியில் ஹோல் மாதிரி போட்டுவிட்டு அதன் மேலே டெக்கரேஷன் பண்ணி அதற்கு மேலே வந்து நீங்கள் வந்து தோடு மாட்டி வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து உங்கள் ஜுவல்லரி கூட ஏதாவது மாட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஜுவல்லரி ஸ்டாண்டாகவும் இந்த கிராஃப்ட் ஐட்டத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிரட்டையின் நடுவிலே வந்து மிஷின் மாதிரி நம்பர்ஸை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு வால் கிளாக் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அது வால் கிளாக் ஸ்டாண்டாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த சிரட்டையின் நடுவிலே வந்து மெழுகு போன்ற ஒரு லிக்யூடு இருக்கும். அந்த லிக்யூடை நீங்கள் ஊற்றிட்டு அதை வந்து ஒரு திரி போட்டு நீங்கள் ஒரு மெழுகு ஸ்டாண்டாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். கிராமத்து ஸ்டைல் சோப் டிஷ்வாஷும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து நீங்கள் சோப்பு வைக்கிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன துளைகள் மாதிரி போட்டிங்க அடியில் அப்படின்னா இதில் வந்து நீங்கள் விளக்குற சோப்புலாம் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். குளிக்கிற சோப்பையும் நீங்கள் வச்சுக்கலாம். சிரட்டை பறவை குடில் இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிரட்டையை வந்து நீங்கள் ரவுண்டாக பாதியாக வெட்டிக்கிட்டு அதை நடுவில் ஒரு வாசல் மாதிரி வச்சுட்டு உள்ளே வந்து புல் பஞ்சு இந்த மாதிரியெல்லாம் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி புறாவை தூக்கி உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பறவையோட சின்ன குடில் வந்து ரெடி ஆயிரும். சிரட்டை நிறமூட்டியாகவும் இதை பயன்படுத்தலாம். கீழே மணிகளை தொங்க விட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஐடியா ரெடி ஆயிரும்.
ஹேங்கிங் பெல் பல்பை வைத்து ஹேங்கிங் பெல் பண்ணலாம். அதில் வந்து மணிகளோ கண்ணாடிகளோ வைத்து அதை வந்து அலங்கரிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அலங்கரிக்கிறப்ப அது இன்னும் கொஞ்சம் ஹைலைட்டாக அழகாக இருக்கும் பார்ப்பதற்கு.
பல்பு பந்தல் லைட்டு நீங்கள் போடலாம். இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து சீரியல் லைட்டை வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அதை வந்து டெக்கரேஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்ட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
என்னென்ன விசேஷங்கள் வருதோ அந்த விசேஷத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி லைட்டஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கினா ரொம்ப க்ரியேட்டிவாகவும் இருக்கும், அட்ராக்டிவாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பல்பு புஷ்ப பவுல் கூட நீங்கள் ரெடி பண்ணலாம். பல்போட மேல் பகுதியை வெட்டிட்டு உள்ளே வந்து காகித பூக்களை வந்து நீங்கள் சொருகி விட்டீங்க அப்படின்னா அதுவும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். மீன் தொட்டிக்கெல்லாம் இந்த மாதிரி பல்பை வந்து சீரியல் பல்பை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி அதுக்குள்ளே மீன் தொட்டிக்குள்ளே நீங்கள் வச்சீங்க அப்படின்னா ரொம்ப அழகாகவும் இருக்கும், க்ரியேட்டிவாகவும் இருக்கும். நம்ம வந்து இதே மாதிரி யாராவது வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா இதே மாதிரி எனக்கு செஞ்சு கொடுங்க, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி பல்பை வந்து நீங்கள் தூக்கி போட்டுறாமல் அதை வேஸ்ட்டு பண்ணிடாமல் இந்த மாதிரி கலைப்பொருட்களோ க்ரியேட்டிவ் ஐட்டம்ஸோ நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் வீட்டை வந்து அழகுபடுத்தலாம். இந்த பல்பை வந்து டெக்கரேஷனுக்கு மட்டும் இல்லாமல் கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்கும் வந்து நீங்கள் வந்து இதை வந்து ட்ரீக்கோ இல்லை உங்கள் வீட்டுக்கோ இல்லை வந்து உங்கள் கிறிஸ்மஸ் குடிலுக்கோ இந்த மாதிரிலாம் நீங்கள் சீரியல் பல்ப் செட் பண்ணி நீங்கள் மாட்டினீங்க அப்படின்னு ரொம்பவே அழகாகவும் இருக்கும், யூனிக்காகவும் இருக்கும். பார்ப்பதற்கு ஒரு நல்ல ஒரு கண்ணை கவர் வண்ணத்திலையும் இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பல்பு கண்ணாடி ஹேங்கிங் செய்யலாம். பல்பின் மேல் கண்ணாடி பீஸுகளை ஒட்டி அதை வந்து வெயிலில் வைக்கும்போது அது வந்து பிரகாசமாக ஜொலிக்கும். அப்போது பார்ப்பதற்கும் சரி, ஒரு குழந்தைகளுக்கு விளையாடுவதற்கும் சரி, இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி காட்டலாம் உங்கள் குழந்தைங்களுக்கு. பல்பு பந்தல் மணி செட். இது எப்படின்னா நீங்கள் பந்தல்லாம் போட்டிருப்பீங்க, அதில் வந்து இந்த பல்பில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஜிகுனாவோ ஜமிக்கியோ ஏதாவது ஒரு க்ரியேட்டிவாக நீங்கள் பண்ணி உங்கள் பந்தல் ஓரங்களில் ஃபுல்லாகவே நீங்கள் க்ரியேட்டிவாக தொங்க விட்டீங்க அப்படின்னா பார்ப்பதற்கும் சரி, வர்றவங்களுக்கும் சரி, இது எங்கே செஞ்சீங்க, எப்படி செஞ்சீங்க, யார் செஞ்சு கொடுத்தா, யார் சொல்லி கொடுத்தா, நீங்களே செஞ்சதா அப்படின்னு சொல்லி உங்களை கேள்வி மேலே கேள்வி கேட்டு அவங்களும் நச்சரித்து உங்களை செய்ய சொல்லி அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. பல்பை வந்து பாதியை கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து ஒரு மினி கிராமம் மாதிரி செட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் ஒட்டிட்டீங்க அப்படின்னா அதை அங்கங்கே நீங்கள் வைக்கிறப்ப பார்ப்பதற்கும் சரி கண்ணுக்கும் சரி ஒரு அழகான க்ரியேட்டிவ் ஐடியாஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். பல்பு இசை மணி. இது எப்படி செய்யணும் அப்படின்னா பல்பு ஓரங்களை சுற்றி மணிகளால் அலங்கரித்து அதை வந்து காற்றுல ஆட விடுறப்ப அந்த மணிகளோட சத்தத்தோட அந்த பல்பும் சேர்ந்து அது ஜொலிக்கிறப்ப இன்னும் அழகாக சூப்பராக இருக்கும். இந்த பல்பை வந்து பாதியாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து ஹார்ட் பீட் மாதிரி இல்லை ஹார்ட் ஸ்டிக்கர் மாதிரி நீங்கள் ஒட்டி விட்டுட்டு அந்த பல்பை வந்து நீங்கள் மூடிட்டீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து ஒரு டெக்கரேஷன் ஐடியா ஃபாலோ பண்ணலாம். பார்ப்பதற்கு ஒரு அன்பை பரிமாறிக்கும் ஒரு அளவுக்கு இந்த ஹார்ட் சேஃப் பல்ப் வந்து ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்கும். இந்த பல்பின் மேலே வந்து நிறமூட்டியாக நீங்கள் வந்து நீர்த்துளிகள் மாதிரி நீங்கள் ஒட்டி வச்சிங்க அப்படின்னா ஒரு நீர் ஃபால்ஸ் வந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கண்ணை கவரும் வண்ணத்தில் இந்த மாதிரி ஒரு சின்ன பல்பில் வந்து ஃபால்ஸு நீங்கள் ரெடி பண்ணலாம். இந்த பல்பை வந்து ஃபெஸ்டிவலுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஃபெஸ்டிவலுக்கு இந்த பல்பை வச்சு கோலங்கள் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி அதையே வந்து ஒரு க்ரியேட்டிவ் ஐட்டமாக நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனே வந்து நல்ல ஒரு
களை கட்டுற அளவுக்கு ஒரு அழகான ஃபங்க்ஷனாக அது அமைஞ்சிரும். ஒரு நீர்த்துளி டெக்கரேஷனாகவும் பரிமாறிக்கலாம். இந்த மாதிரி வந்து தீம் பார்க்கு மாதிரி, இல்லைன்னா வந்து கிறிஸ்மஸுக்கு தேவைப்படுற ஒரு ஃபங்க்ஷனுக்கு தேவைப்படுற ஒரு லைட்டிங் மாதிரி, ஒரு தீபாவளி டெக்கரேஷனுக்காகவோ இல்லை பொங்கல் டெக்கரேஷனுக்காகவோ இல்லை வந்து நியூ இயர், இந்த மாதிரி எந்தெந்த டெக்கரேஷனுக்கு உங்களுக்கு வேணும் அந்த மாதிரி டெக்கரேஷனுக்கு நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். நான் செஞ்ச மாதிரி ஸ்டோன்ஸு, கிளிட்டர்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா லேஸு, இந்த மாதிரி நீங்கள் ஒர்க்கையும் நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஆர்ட்ரு மாதிரி எடுத்து நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். இல்லை நானே செஞ்சு கொடுக்குறேன், இந்த மாதிரி எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு பார்ட்டிக்கு வந்து நீங்கள் வந்து டெக்கரேஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னா நீங்கள் அந்த வீட்டுக்கு போய் என்னென்ன தேவையான பொருள் வேணுமோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி பல்புன்னா பல்பு, எந்தெந்த ஐட்டம் வேணுமோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எடுத்து நீங்கள் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அவங்க வாங்கி வச்சதுக்கப்புறம் நீங்கள் போய் அதை வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இதுக்கு இவ்வளோ ரேட்டு, இந்த இதுக்கு இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு டெக்கரேட் மாதிரி பண்ணிவிட்டு கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா அது நம்மளுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு சின்ன சின்ன தொழில் செய்வதன் மூலயமா நம்மளுக்கு ஒரு வருமானமும் வரும், நம்மளும் ஹாப்பியாக இருக்கலாம். பல்பு நட்சத்திர வானம் இது எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து பல்பை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து ஸ்டார்ஸு, நிலா, அதுக்கப்புறம் மேகங்கள், கருமேகங்கள், ப்ளூ கலரில் இருக்கிற மேகங்கள்.
இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா என்னுடைய ப்ளேலிஸ்ட்டை போய் பாருங்கள். நிறையா வீடியோஸ் இருக்குது, பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.